பெரியார் குழந்தை பெற்றுக்கூடாதுன்னு சொன்னார், கருப்பை அறுத்தெறின்னு சொன்னார்னு ஒரு பெரியவர், நாம் தமிழர் நினைக்கிறேன். அவர் பேர் சங்கரபாணியா சக்கரபாணியான்னு தெரில, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தார். அது பெரிய விமர்சனமாச்சு. அதுக்கப்புறம் ஒரு யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு அதை தான் சொன்னார் அவர். சரி, அவர் சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யான்னு பெரியார் என்ன சொல்லிருக்காரு, அவர் என்ன சொன்னார்னு பார்த்துருவோம். பெரியார் என்ன சொல்லிருக்காரு? விடுதலை 1969 12ஆம் தேதி இருக்குது. விடுதலை தொடர்ந்து நிறைய விஷயம் திருமணத்தை பற்றி பேசியிருக்காரு. அதில் நிறைய விஷயம் திருமணமும் அடிமைத்தனையும் நிறைய பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னார்? குழந்தை பெக்கிறத பற்றி பேசியிருக்காரு. குழந்தை வந்து ஒரு குழந்தைக்கு 2 குழந்தைக்கு மேலே அதிகமாக பெற்றுக்காதீங்க. குழந்தை வேணுங்கிறவங்க, குழந்தை வேண்டாங்க, குழந்தை பெற்றுக்காம இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் அவர் பேர் சொல்லியிருக்காரு. ஏன்னா இங்கே அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறதால அவர் நிறைய விஷயம் அதில் குறிப்பிட்டு சொல்லுவார். அந்த காலத்தில் 12 பிள்ளைலாம் பெற்றிருக்காங்க. 300 ரூபா சம்பளம் வச்சு 12 பிள்ளை பெற்றுக்கிறவன் முதல்ல ஒழுக்கமாக சமுதாயத்தில் இருப்பானான்னு கேள்வி கேட்டிருக்காரு. போதாமை ஆகுது, மனிதனோட தேவைகள் அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாரு. மனிதனோட ஒழுக்கம் கெட்டு போகுது, அவன் நேர்மையை கெட்டு போகுது, நேர்மை தவறுறான். 1929 நான் பிரச்சாரம் பண்ணேன், 28 29 சொல்கிறது பிரச்சாரம் பண்ணேன். அந்த பிரச்சாரத்தை அரசாங்கமே இன்னைக்கு கருத்தடை பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் 4 லட்சத்துக்கு மேலே கருத்தடை பண்ணியிருக்காங்க. அது மக்களோட தேவை போதாமைக்காக தான் அரசு அந்த அறிவிப்பு போட்டிருக்கு. மக்கள் தொகை அதிகமாக, ஜனத்தொகை அதிகமாக, இதெல்லாம் பெரியார் சொன்னதுக்கப்புறம் தான் இது நடந்திருக்கு. இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அப்போ ஒரு ஆணும் இந்த குழந்தை பற்றிய காலம் ஃபுல்லாக அந்த பிள்ளைங்களுக்காக உழைச்சி உழைச்சி, அதாவது நடுத்தர வரைக்கும் எல்லாரும் சொல்கிறாரு. பணக்காரன் அவன் தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறான், அதையும் சொல்கிறாரு. இந்த குழந்தை பெக்கிறது வந்து பணக்காரன் வந்து அவனோட தேவைகள் அவனுக்கு நியாயமானது கிடைச்சிருது, சுகாதாரமும் கிடைக்குது, நல்ல கலப்படமில்லாத பொருள்லாம் கிடைக்குதுங்கிற விஷயம் சொல்லுது. ஆனால் ஒரு ஏழைக்கு அப்படியா கிடைக்கிறது இல்லை. அதனால அவன் வந்து தடுமாறுறான். காலம் முள்ள ஆண் வந்து உழைச்சி உழைச்சியே குழந்தைக்கே உழைச்சியே அவனோட வாழ்க்கையை அவன் சந்தோஷமா வாழ முடியல, கவலையோட வாழ்றான் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லிருக்காரு. குழந்தை பத்திருக்க பெண்களை பற்றி என்ன சொல்லிருக்காரு? பெண்கள் வந்து ஒரு குழந்தை பற்றுக்கிட்டா அந்த அதாவது ஆண் வந்து அந்த குழந்தைய அதிகம் பார்க்கறது இல்லை, பெண்ணு தான் பார்க்குறான். அந்த குழந்தைய வளர்க்குறது, பால் ஊட்டுறது, அந்த குளிப்பாட்டுறது, கழுவி விடுறது, வாழ்க்கை ஃபுல்லாக அந்த குழந்தைக்கே தான் பெண் செலவழிக்கிறா வாழ்க்கைய. ஏற்கனவே ஆணுக்கு சேவை செஞ்சு அடிமையாக இருக்கிறா, இந்த பெண்ணுக்கும் சேவை, அந்த குழந்தைகளுக்கும் சேவை செஞ்சு கடைசி வரை வாழ்க்கை அல்லையே தொடங்கி. இது பெண்ணுக்கு எதிரானது. ரெண்டு பேரும் கடைசி வரை வாழ்க்கை இப்படி தான் கவலையோட அவங்க உழைப்பை வந்து வறுமையிலையும் எதுவுமே அவங்க சுக இன்பம் அனுபவிக்க முடியாமல் இப்படியே தான் செலவழிக்கணும். இது எல்லாமே எதிராக இருக்குது. அதனால் அதாவது வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவும் செய்யுங்க, அதுக்கேற்றாப்புல குழந்தை பெற்றுக்காங்க, அதையும் சொல்கிறார். குழந்தை பெற்றுக்கவே கூடாதுன்னு சொல்லலை, அதையும் சொல்லியிருக்காரு. அரசாங்கம் நான் சொன்னதை இப்போ கருத்தடை பண்ணுறது பண்ணியிருக்காங்க, அதையும் குறிப்பிட்டு சொல்கிறாரு. இந்த பெருசு அதெல்லாம் சொன்னாரா? சொல்லாமல் பெரியார் மேலே அவதூறு. இவங்க வந்து பெரியாரை படிக்கிறே இல்லை. அவன் சொன்னான் இவன் சொன்னானே அதையும் இதையும் தூக்கிட்டு வந்து இப்படி அவதூறு தான் சொல்கிறாங்க. பெரியார் புக்கு நிறையா இருக்குது, அதெல்லாம் படிக்கிறே கிடையாது. அவர் சொல்லிட்டார் இவர் சொல்லிட்டார் தூக்கிட்டு வந்துடுறது. இது அயோக்கியத்தனம். இவங்ககிட்ட நேர்மை கிடையாது, உண்மை கிடையாது. கடைசி வரை அவதூறு மட்டும் தான் இருக்குது. அதனால் இதை நம்பாதீங்க. பெரியாரை வந்து இவங்க வந்து பிடிக்காமல் பேசுகிறாங்க, படிக்காமையும் பேசுகிறாங்க, அதான் உண்மை.